Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரோட்டு கடை சாம்பார் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த சாம்பாரை இட்லி மிதக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கூடவே கொஞ்சம் தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி போட்டுக்கலாம். 200 கிராம் அளவுக்கு 4 தக்காளியை நறுக்கி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இது இல்லைன்னா சாதாரண மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் போதும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 கப் அளவு துவரம் பருப்பை தண்ணியில் அலசி போட்டுக்கலாம். இது 50 கிராம் அளவு வரும். 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்துடலாம். இதில் இருக்கிற தக்காளி, பருப்பு, வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். குக்கரில் இருக்கிற தண்ணி அப்படியே இருக்கட்டும். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். ஸ்டவ்வில் தீயை குறைச்சி வச்சு குக்கரில் இருக்கிற தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது மெதுவாக ஊற்றணும், இல்லைன்னா மேலே தெரிச்சிரும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூளை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொடிச்ச வெல்லம். வெங்காயம், தக்காளி, பருப்பு ஆறிடுச்சு. இதை பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் 3 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரோட்டுக்கடை தண்ணி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இதில் நான் 1 டீஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இட்லி தோசைக்கு பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த ரோட்டுக்கடை தண்ணி சாம்பாரை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.